வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட அஷ்டவக்ர கீதை சொற்பொழிவுகள்ல ஒரு ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமா, இது 87வது சொற்பொழிவு.
இந்த உரையாடல் ஜனகரோட ஒரு கேள்வியில ஆரம்பிச்சது, இப்ப ஜனகரோட பதில்களோட முடிய போகுது. இத ஒரு இறுதி தேர்வு மாதிரி கூட சொல்லலாம், இல்லையா?
அருமையான ஒப்பீடு. ஆனா இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு.
என்ன ட்விஸ்ட்?
இங்க மாணவனான ஜனகர் ஆசிரியர் சொன்னதை அப்படியே திருப்பி சொல்ல போறதில்ல.
ஓஹோ.
அதுக்கு பதிலா ஆசிரியர் சொல்லாம விட்ட சில இடங்களை தன் சொந்த அனுபவத்தில இருந்து நிரப்ப போறார். அதுதான் இங்க விஷயம்.
வாவ். அப்ப இது வெறும் நன்றி சொல்ற நிகழ்வு இல்ல.
இல்லவே இல்ல. இது ஒரு பிரகடனம். குருவோட வார்த்தைகள் என் காதுல விழுந்து காணாம போகல, அது என் உயிருக்குள்ள போய் என்னையே மாத்திருச்சுன்னு ஜனகர் சொல்ற தருணம் இது.
சொல்லப்போனா ஒரு விதை செடியாகி பூ பூத்து அந்த பூ மறுபடியும் அந்த விதைக்கு நன்றி சொல்ற மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் குரு சிஷ்ய உறவோட உச்சம்னே சொல்லலாம்.
அப்போ இந்த இறுதி தேர்வுல ஜனகர் எப்படி பாஸ் பண்றார்? அவர் நன்றி சொல்ற விதத்துல அப்படி என்ன ஸ்பெஷல்? ஏன்னா சும்மா நன்றி குருவேன்னு சொல்றதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கணும் இல்லையா?
மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. ஓஷோ சொல்றார், உண்மையான சீடன் குரு சொன்னத ஒரு கிளிப்பிள்ளை மாதிரி ஒப்பிச்சா.
ஆமா, அது மனப்பாடம் மாதிரி ஆயிடும்.
அதேதான், அவன் இன்னும் முழுசா உணரலன்னு அர்த்தம். ஆனா எப்போ ஒரு சீடன் குரு சொல்லாத விஷயத்த அந்த மௌனமான இடைவெளிய தான் சொந்த அனுபவத்தால நிரப்புறானோ அப்போதான் குரு ஜெயிக்கிறார். அஷ்டவக்ரர் வேணும்னே சில வெற்றிடங்களை விட்டுட்டு போறார்.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றீங்க? அஷ்டவக்ரர் வேணும்னே சில விஷயங்களை முழுசா சொல்லாம விட்டாரா? அது ஒரு டீச்சிங் டெக்னிக்கா?
ஆமா, அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா அதுதான் பரீட்சை.
அது ஒரு பெரிய ரிஸ்க் இல்லையா? சீடன் தப்பா புரிஞ்சுக்கிட்டா என்ன ஆகும்?
அதுதான் குருவோட நம்பிக்கை. வார்த்தைகளால மட்டுமே ஞானத்தை கொடுத்துட முடியாது, அனுபவம் தான் உண்மையான ஞானம். ஜனகர் கேட்டது சில துளிகள் தான், ஆனா அஷ்டவக்ரர் ஒரு கடல் போல ஞானத்தை கொட்டினார். ஏன்னா பரமாத்மாவின் தன்மையே அதுதான். அங்க கஞ்சத்தனம் இல்ல, பெருவெள்ளம்தான். அந்த வெள்ளத்துல நீந்தி ஜனகர் கரை சேர்ந்துட்டாரா இல்லையான்னு பாக்குறது தான் இந்த கடைசி பகுதி.
அவர் கரை சேர்ந்தது மட்டும் இல்லாம அந்த கடலோட ஆழத்திலிருந்து சில முத்துக்களும் எடுத்துட்டு வந்திருக்காரு போல.
நிச்சயமா.
சரி, இந்த ஞானம் எப்படி ஜனகருக்கு கிடைச்சதுங்கிறது தான் இன்னும் சுவாரஸ்யமான கேள்வி. ஏன்னா ஓஷோ இந்த சொற்பொழிவுல திரும்ப திரும்ப சொல்றாரு, ஜனகர் எந்த யோகமோ தவமோ பயிற்சியோ செய்யல, வெறுமனே கேட்டார். அந்தே கேட்டல் மாத்திரமே. இது எப்படி சாத்தியம்? நம்மள சுத்தி இருக்கிற உலகம் மொத்தம் செய் செய் இன்னும் அதிகமா செய்ன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனா இங்க ஒண்ணுமே செய்யாத சும்மா கேளுன்னு சொல்றது கொஞ்சம் முரணா இல்லையா?
முரணா தெரியலாம், ஆனா அதுதான் அஷ்டவக்ர கீதையோட மையப்புள்ளி. இத புரிஞ்சுக்க ஒரு அழகான உதாரணம் சொல்லலாம்.
நீங்க ஒரு அமைதியான ஏரியில உங்க முகத்தை பார்க்க முயற்சி பண்றீங்கன்னு வச்சுக்குவோம்.
சரி.
உங்க பிம்பம் ஏற்கனவே அங்க இருக்கு. ஆனா நீங்க அந்த பிம்பத்தை உருவாக்க முயற்சி பண்ணி தண்ணில கைய வச்சா என்னாகும்?
ஒரே அலைகளா தான் இருக்கும், பிம்பம் கலைஞ்சு போயிடும், ஒண்ணுமே தெரியாது.
அதேதான். சத்தியம்ங்கிறது அந்த பிம்பம் மாதிரி. அது ஏற்கனவே உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க அதை அடையறதுக்கு ஏதாவது செய்ய ஆரம்பிக்கும்போது, அதாவது தவம் யோகம்னு மனச அசைக்க ஆரம்பிக்கும்போது அலைகளை உருவாக்குறீங்க. அந்த அலைகள்ல சத்தியம் மறைஞ்சு போயிடுது.
ஓஹோ.
சும்மா கேளுன்னா மனச அசைக்காம எந்த முன்முடிவும் இல்லாம முழுமையா கவனி. தண்ணி அமைதியாகும்போது பிம்பம் தானா தெரியும். அதுபோல மனம் அமைதியாகும்போது சத்தியம் தானா வெளிப்படும்.
இதுக்கு ஓஷோ அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றாரே, ஒரு சர்வோதய தலைவர் வந்து ஈரேன்னு சொல்றதே நாம இன்னும் கேட்கலங்கிறதுக்கு அடையாளமா?
மிகச்சரியா சொன்னீங்க. ஏன்னா செய்யறேன்னு சொல்லும் போதே இலக்கு தூரத்துல இருக்கு, நான் நடந்து போகணும்னு நீங்களே முடிவு பண்ணிடுறீங்க. ஆனா சத்தியம் உங்களுக்குள்ள மிக அருகில் இருக்கு. நடக்க ஆரம்பிச்சாலே அதை தவற விட்டுடுவீங்க. ஓஷோ சொல்ற மாதிரி சல்தே சல்தே ஷாம் ஹோகை, நடக்க ஆரம்பிச்சதாலேயே மாலை ஆகிடுச்சு. ஏன்னா நீங்க சேர வேண்டிய இடத்திலேயே தான் நின்னுகிட்டு இருந்தீங்க.
சரி, இப்போ ஜனகர் அடைந்த அந்த அனுபவத்துக்கு வருவோம். அவர் சொல்றார், உங்க தத்துவ ஞானம்ங்கிற குரடு என் இதயம் மற்றும் வயிறிலிருந்து பலவிதமான எண்ணங்கள்ங்கிற அம்புகளை பிடுங்கி எரிஞ்சிடுச்சுன்னு.
ஆமா.
இதுல இதயம் சரி, அது உணர்ச்சிகளோட மையம்னு நமக்கு தெரியும். ஆனா ஏன் வயிறு? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
இதுதான் 5000 வருஷம் பழமையான ஞானத்துக்கும் நவீன அறிவியலுக்கும் இருக்கிற தொடர்பு. இன்னைக்கு நாம கட் பிரெயின் ஆக்சிஸ் பத்தி பேசுறோம்.
ஆமா, மனசுக்கும் குடலுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றோம்.
அதேதான். மனசு சரியில்ல, வயிறு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? ஓஷோ இதை ஆழமா விளக்குறார். நாம அடக்குற கோவம், பொறாமை, காமம் மாதிரியான அடிப்படை உணர்ச்சிகள் எல்லாம் வயித்துல தான் போய் தங்குது.
அப்படியா?
அதனாலதான் அதிக கவலைப்பட்டா அல்சர் வருது. இது வெறும் மனநோய் இல்ல, அது உடல்ல வெளிப்படுது.
அப்போ இதயத்துல என்ன தங்குது?
பிரேமம், கருணை, பக்தி மாதிரி உயர்வான உணர்ச்சிகளை அடக்கும்போது அதோட ஆற்றல் இதயத்துல போய் தங்குது. ஒருத்தர் அழணும் தோணும்போது அழாம அடக்கி வச்சா அந்த வலி இதயத்தை அழுத்தும்.
சரி.
ஆக ஜனகர் என்ன சொல்றார்னா, குருவே, நீங்க வெறும் அறிவுரை சொல்லல, நீங்க ஒரு சர்ஜரி பண்ணி.
ஒரு சர்ஜரி, ஆமா, ஒரு அறுவை சிகிச்சை மாதிரியே சொல்றாரு.
ஆமா, என் வயித்திலையும் இதயத்திலையும் சிக்கியிருந்த இந்த அடக்கப்பட்ட உணர்ச்சி ஆற்றலையெல்லாம் விடுவிச்சிட்டீங்கன்னு சொல்றார். அவரோட விடுதலை மனரீதியானது மட்டுமல்ல, அது உடல் ரீதியானது, ஒரு சொமாட்டிக் ரிலீஸ்.
அப்போ இந்த ரெண்டு மையங்கள்ல இருந்தும் ஆற்றல் விடுபட்டா அது எங்க போகும்? இதுதான் ஆன்மீக உயர்வுக்கு வழியா?
ஆமாம், யோக வரவப்படி இந்த ஆற்றல் மேல் நோக்கி பயணிச்சு சஹஸ்ராரத்தை, அதாவது கிரவுன் சக்ராவை அடையும். இத ஆன்மாவோட இருப்பிடம், தூய உணர்நிலையோட மையம்னு சொல்லலாம்.
சரி.
வயிறு, இதயம்ங்கிற ரெண்டு அணைகளையும் உடைக்கும்போது ஆற்றல் வெள்ளம் தானா மேல் நோக்கி பாஞ்சு உச்சியில இருக்கிற 1000 இதழ் தாமரைய மலரச் செய்யும். அதுதான் முக்தி, முழுமையான விடுதலை.
இந்த விடுதலை அடைஞ்ச பிறகு ஜனகர் ஒரு குழந்தையோட ஆச்சரியத்தோட சில கேள்விகளை கேட்கிறாரு. எங்கே தர்மம், எங்கே காமம், எங்கே அர்த்தம், எங்கே துவைதம், அத்வைதம் அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம்? அவர் எல்லாத்தையும் மறந்துட்டாரா?
அடந்துட்டார். இது ரொம்ப முக்கியமான இடம். நாம ஒரு நோயிலிருந்து குணமாக ஊன்றுகோல் பயன்படுத்துறோம். நோய் சரியான பிறகு அந்த ஊன்றுகோலை என்ன பண்ணுவோம்?
தூக்கி போட்டுடுவோம். அதுக்கப்புறம் அது ஒரு சுமை.
அதேதான். தர்மம், விவேகம், அத்வைதம் போன்ற தத்துவங்கள் எல்லாமே ஊன்றுகோள்கள் மாதிரிதான். அறியாமையில இருக்கும்போது எது சரி எது தவறுன்னு பிரிச்சு பார்க்க அது தேவை.
ஆமா.
ஆனா ஞானம் அடைஞ்ச பிறகு அந்த பிரிவினைகளுக்கே அர்த்தம் இல்லாம போயிடுது. கண் பார்வை வந்த பிறகு குருடன் பயன்படுத்தின கைத்தடிக்கு என்ன வேலை? அதுபோல ஜனகர் சொல்றார், நான் முழுமையா இருக்கேன், எனக்கு இப்போ இந்த பிரிச்சு பார்க்கிற எந்த கருவியும் தேவையில்லைன்னு. அதோட அவரை நிறுத்தல, இன்னும் ஒரு படி மேலே போய்
எங்கே இறந்த காலம், எங்கே எதிர்காலம், எங்கே நிகழ்காலம், தேசம் கூட எங்கேன்னு கேட்கிறார்.
ஆமா, இதுதான் உச்சகட்டமான பிரகடனம்.
இது கேட்கும்போது ஐன்ஸ்டீனோட காலம் மற்றும் வெளி, அதாவது டைம் அண்ட் ஸ்பேஸ், ஒன்னோட ஒன்று பிணைஞ்சதுங்கிற கோட்பாடு தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு ஞானி 5000 வருஷத்துக்கு முன்னாடி இத பத்தி பேசுறது பிரமிப்பா இருக்கு.
ஆமா, ஓஷோ அதத்தான் சுட்டி காட்டுறார். நாம காலத்துக்கும் இடத்துக்கும் இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா காலமும் இடமும் நமக்குள்ளதான் இருக்கு.
எப்படி? கொஞ்சம் விளக்க முடியுமா?
இத ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். மைக்ரோசாஃப்ட் வேர்டுங்கிற சாஃப்ட்வேர் உங்க லேப்டாப்ல ஒரு குறிப்பிட்ட மூலையிலயா இருக்கு?
இல்ல, அது ஒரு விதிமுறை தொகுப்பு.
அதேதான். அதுக்குள்ளதான் நீங்க எழுத போற லட்சக்கணக்கான டாக்குமெண்ட்கள் உருவாகுது. அதுபோல நம்மளோட ஆன்மா அல்லது உணர்வு நிலைங்கிறது கால இடத்துக்குள்ள இருக்கிற ஒரு பொருள் இல்ல. அதுதான் கால இடம் நிகழ்வதற்கான ஒரு களம். ஜனகர் அந்த நிலையை அடைஞ்சிட்டார்.
ஓஹோ, அதனாலதான் நேத்தும் இல்லை நாளையும் இல்லை, ஏன் இந்த நொடி கூட இல்லை, இந்த இடம் கூட இல்லைன்னு சொல்றார்.
மிகச்சரி.
இந்த தத்துவார்த்தமான கேள்விகளுக்கு நடுவுல திடீர்னு சம்பந்தமே இல்லாம பயம் கூட எங்கேன்னு ஒரு கேள்வி கேட்கிறார் ஜனகர். ஏன் திடீர்னு பயத்தை பத்தி பேசணும்?
ஏன்னா அது சம்பந்தமில்லாத கேள்வி இல்ல, அதுதான் எல்லா கேள்விகளுக்கும் ஆணிவேர்.
அப்படியா?
ஓஷோ சொல்றார், மனசோட அஸ்திவாரமே பயம்தான், குறிப்பா மரண பயம்.
இந்த மரண பயம் இருக்கிறதால தான் நாம சொத்து சேர்க்கிறோம், உறவுகளை பிடிச்சுக்கிறோம், தர்மம் அதர்மம்னு கணக்கு பாக்குறோம்.
இதுக்கு ஓஷோ சொல்ற அந்த பொற்கொல்லர் கதை ரொம்ப பொருத்தமா இருக்கு.
ஆமா, கடைய பூட்டிட்டு அந்த பூட்டை 10 தடவை இழுத்து பாக்குறாராம்.
அந்த பழக்கத்துக்கு காரணம் பூட்டு மேல இருக்கிற சந்தேகம் இல்ல, உள்ள இருக்கிற தங்கம் திருடு போயிடுமோங்கிற பயம்.
அதேதான். அது மாதிரி நம்மளோட எல்லா செயல்களுக்கு பின்னாடியும் ஒரு அடிப்படை பயம் ஒளிஞ்சிருக்கு.
ஆமா, நாம ராத்திரி கதவை 2 தடவை செக் பண்றதுல இருந்து நம்ம எதிர்காலத்துக்காக இன்சூரன்ஸ் போடுறது வரைக்கும்
எல்லாத்துக்கும் அடியில ஒரு பாதுகாப்பு உணர்வுக்கான தேடல், அதாவது ஒரு பயம் இருக்கு. ஜனகர் எப்போ நான்கிற இந்த உடலும் மனமும் அழியக்கூடியது, ஆனா என் உண்மையான ஸ்வரூபம் அழிவற்றதுன்னு உணர்ந்தாரோ அப்போ மரண பயம் காணாம போயிடுச்சு.
பயம் போனதும் மனசும் காணாம போயிடுச்சு.
ஆமா, ஏன்னா பயம்தான் மனசுக்கு எரிபொருள்.
அப்போ மனம் போன பிறகு கனவு, நனவு, சுழுத்தி போன்ற நிலைகளுக்கும் அர்த்தம் இல்லாம போயிடுமா? இங்கதான் ஜனகர் அஷ்டவக்கரரை விட ஒரு படி மேல போறாருன்னு சொல்றீங்க, சரிதானே?
ஆமாம், இதுதான் குரு விட்ட வெற்றிடத்தை சீடன் நிரப்புறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம். அஷ்டவக்ரர் கனவு, நனவு, ஆழ் உறக்கம்ங்கிற 3 நிலைகளை கடந்த 4வது நிலைதான் துரியம்னு சொன்னார்.
ஆனா ஜனகர் கேக்குறாரு, அந்த முதல் 3 நிலைகளே இப்போ எனக்கு இல்ல, அப்புறம் எப்படி 4வது நிலைன்னு ஒண்ணு இருக்க முடியும்?
ஆமா, இது தர்க்க ரீதியா கேக்குற கேள்வி இல்ல, அனுபவத்திலேந்து வர கேள்வி. நீங்க கொடுத்த ஊன்றுகோல் இப்போ தேவையில்ல குருவேன்னு சொல்ற மாதிரி.
கடைசியா இந்த உரையாடலோட முத்தாய்ப்பா ஜனகர் அலம் அலம்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். தர்மம், அர்த்தம், காமம், யோகம், விஞ்ஞானம் பத்தின கதைகளெல்லாம் போதும்னு சொல்றார். இந்த அலம்ங்கிற வார்த்தைக்கு என்ன ஆழமான அர்த்தம்?
அலம்னா சம்ஸ்கிருதத்துல போதும், நிறைவுற்றது, முற்றுப்புள்ளின்னு அர்த்தம். என் தேடல் முடிஞ்சது, எல்லா கேள்விகளும் அடங்கிடுச்சு, எல்லா பதில்களும் கிடைச்சிடுச்சு.
ஓ,
இனிமே எனக்கு எந்த தத்துவமோ எந்த விஞ்ஞானமும் தேவையில்லை. விஞ்ஞானம்ங்கிறது வெளியுலக அறிவு, யோகம்ங்கிறது உள்ளுலக விஞ்ஞானம். இப்போ எனக்கு உள்ளும் வெளியும் ஒன்னாயிடுச்சு, அதனால இந்த ரெண்டுமே தேவையில்லை.
ஓஷோ சொல்ற மாதிரி முள்ளை எடுக்க இன்னொரு முள்ளை பயன்படுத்துவோம், முள்ளை எடுத்த பிறகு 2 முள்ளையும் தூக்கி எறிஞ்சிடுவோம்.
அதேதான். அது மாதிரி அஷ்டவக்ரரோட வார்த்தைகள் ஜனகரோட அறியாமைங்கிற முள்ளை எடுத்துடுச்சு. இப்ப ஜனகருக்கு ரெண்டுமே தேவையில்லை.
அவர் சொல்றார், நான் என் ஆன்மாவில் ஓய்வு கொள்கிறேன்.
ஆமா, இதுதான் உச்சகட்டமான நிலை. எந்த செயலும் இல்ல, எந்த தேடலும் இல்ல, முழுமையான ஓய்வு. ஓஷோ இந்த சொற்பொழிவை ஒரு அழகான கவிதை வரியோட முடிக்கிறார்.
அண்ணா, அது
நாம் இல்லாத போது எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த நான்கிற அகங்காரம் இல்லாத போது பகையும் இல்ல, பிரிவினையும் இல்ல, பயமும் இல்லை. ஜனகர் அந்த நிலையை அடைஞ்சிட்டார்.
இந்த முழு உரையாடலும் ஜனகரோட முழு பயணமும் கேட்பதன் சக்தியை பத்தி தான் பேசுது. ஆனா நம்மள சுத்தி இருக்கிற உலகம் இன்னும் அதிகமா படிக்க, இன்னும் அதிகமா உழைக்க, இன்னும் அதிகமா தியானம் செய்ய, அதாவது இன்னும் அதிகமா செய்ய சொல்லுது.
ஆமா, ஜனகரோட அனுபவம் இதுக்கு நேர் மாறா இருக்கு. அது நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது.
அப்படியானால் உங்களுக்கான இறுதி சிந்தனை இதுதான்.
ஏற்கனவே உங்களுக்குள் இருக்கும் சத்தியத்தை வெறும் ஆழமான குறுக்கீடற்ற கவனத்துடன் கேட்பதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் என்ன நிகழும்? செய்வதையெல்லாம் ஒரு கணம் நிறுத்திவிட்டு சும்மா இருப்பதில் என்ன ரகசியங்கள் வெளிப்படலாம்? ஒருவேளை நாம் தேடும் எல்லா பதில்களும் நாம் அமைதியாக இருப்பதற்காக காத்திருக்கின்றனவோ?